கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 18ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே பாவிகள்தான். எல்லாவற்றையும் அறிந்த தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகிற்கு நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்குவதற்காக அனுப்பி வைத்தார். அந்த இயேசு மகாராஜா சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே நான் மீட்க வந்தேன். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பாவத்திற்கு அடிமையாக இருப்போம். ஏதோ ஒரு தடுமாற்றம் ஒவ்வொருவருக்குள்ளாக இருந்து அவர்களை அலைக்கழித்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு சில பேர் அவர்களையும் அறியாமல் சில பாவங்களுக்கு அடிமைப்பட்டிருப்பார்கள். ஆனால் அவர்களை பார்க்கிற அந்த குடும்பத்தை சார்ந்த மற்றவர்கள் அவர்களை ஏதோ ஒரு மிருகத்தை போல அவர்களை பார்த்து அவர்களிடம் அவர்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே மிகவும் மோசமாக இருக்கும். நீ வாழ்ந்து என்னத்தை செய்ய போற, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு என்று ஒரு சாபமான வார்த்தைகளை அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு அருவருப்பை பார்க்கிறது போல அவர்களிடம் நடந்து கொள்வார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போன்ற சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்தால் தயவு செய்து உங்கள் குடும்பத்தில் யாராவது ஏதோ ஒரு பாவத்திற்கு அடிமையாக இருந்தால், ஒரு குடிப்பழக்கத்திற்கோ, ஒரு சீட்டாட்டத்திற்கோ, ஒரு புகை பழக்கத்திற்கோ, இல்லை வேறு சில பாவ காரியங்களுக்கோ அடிமையாக இருந்தால் அவர்களை நீங்கள் முதலாவதாக அன்பு செய்ய தொடங்குங்கள். அவர்கள் வேண்டுமென்றே அந்த பாவத்தை செய்வதற்கு அடிமையாகவில்லை, அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களையும் அறியாமல் அந்த ஒரு லிமிட்டேஷனை தாண்டி அவர்கள் சென்றதின் காரணமாக கட்டுப்பாடு இல்லாமல் இப்பொழுது அடிமையாகிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் முதலாவது அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் அவர்களை அன்பு செய்ய வேண்டும். நீங்கள் அன்பு செய்ய தொடங்கிவிட்டாலே போதும், அவர்களுடைய எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் நீங்கள் மன்னிக்க தொடங்குவீர்கள். அவர்களை மன்னித்து விட்டாலே போதும், அவர்கள் மனம் மாற தொடங்கி விடுவார்கள். ஏனென்றால் மன்னிக்க தொடங்கின நீங்கள் அவர்களுக்காக கடவுளிடம் மன்றாட தொடங்குவீர்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாவிகள் மனம் மாறவே இயேசு மகாராஜா இந்த உலகத்திற்கு வந்தார். நமக்காக எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்ட தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் நம்மோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை அவர்கள் எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை அன்பு செய்வதுதான் கடவுளுக்கு விருப்பமான காரியம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்கள் குடும்பத்திலே ஒரு மாற்றம் உங்களால் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றத்தை கடவுள் விரும்புகிறார். அதை நீங்கள் செய்து பாருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலான நன்மைகளை நீங்கள் வரும் நாட்களிலேயே பெற்று ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக இயேசப்பா, எங்களோடு இருக்கிற, எங்களை சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களையும் சகோதர சகோதரிகளையும் நாங்கள் உண்மையுள்ள அன்போடு நாங்கள் நேசித்து அவர்கள் குற்றங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்காக மன்றாட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நம்முடைய வாழ்வில், நம்முடைய குடும்பத்திலே பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே இன்று முதல் நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்க தொடங்குங்கள். அவர்களை அன்பு செய்ய தொடங்குங்கள். கடவுள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி போடுவார். ஆமேன். God bless you.